உங்களால் முடிந்தவரை இன்னொருவருக்கு கை குலுக்குதல் என்கிற பழக்கத்தை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நிராகரித்து வருகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. இந்த உள்ளங்கை இருக்கிறதே, இந்த கையை சுற்றி ஒரு காந்தம் இருக்கிறது, ஒரு மின்சாரம் இருக்கிறது. இந்த இரண்டு கைகளுக்குள்ளேயுமே இந்த இடத்திலே ஒரு மின்சாரம் இருக்கிறது. அதை எக்கச்சக்கமான ஆராய்ச்சிகளில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த கையை நீங்கள் மட்டும் உங்களுடைய கைகளோடு சேர்த்து பிணைத்துக் கொண்டீர்கள் என்றால் அது ரொம்ப உசிதமானது. அதற்கு மாறாக நீங்கள் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் கை கொடுக்கிறீர்களோ அந்த நபர் என்ன உணர்ச்சியோடு இருக்கிறாரோ, என்ன கோபத்தோடு இருக்கிறாரோ, என்ன ரௌத்ரத்தோடும் என்ன வன்முறையோடும் இருக்கிறாரோ அதெல்லாம் உங்கள் கைகளோடு கலந்து உங்கள் கேரக்டரோடு வந்து நீங்கள் ஒரு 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 வருடமாக, ஒரு 10 வருடமாக தபசியாக இருந்திருக்கலாம். அந்த தவமே இன்னொருவர் கை கொடுத்தலின் மூலமாக கெட்டு போகும் என்பதை நானே என் வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறேன். எவ்வளவோ அமைதியாக இருப்போம், யாரோ வந்து கை கொடுத்திருப்பார், அன்னைக்கு முழுவதும் பயங்கர டென்ஷனா இருக்கும், கோபம் வரும், காரணமே இல்லாம கோபம் வரும் என்பதை யோசித்து பார்க்கும் பொழுது, ஆஹா அவர் தொட்டாரே, அது உள்ளங்கையோடு தொட்டு விட்டாரே என்பதனால் புரிந்து கொள்ளுங்கள் பெருமக்களே, இந்தியாவில் இந்த பழக்கம் ஒருபோதுமே கிடையாது. நாம் வைத்திருந்த கலாச்சாரம் ஆணும் ஆணுமாக இருந்தாலுமே நமஸ்காரமாக தான் செய்து கொண்டு செல்வோம். பெண்ணும் பெண்ணுமாக இருந்தால் கூட நமஸ்காரம் செய்து கொண்டு செல்கிற பண்பாடு தான் நம்ம இந்தியாவில் இருந்தது. ஆங்கிலேயர்கள் வந்தார்கள், கை கொடுக்கும் பழக்கத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள். ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்ளாமல் இருப்பதே சிறந்தது. தயவு செய்து ஹேண்ட்ஷேக் என்பது வேண்டாம். யாருக்கு வேண்டாம் என்றால் ஆன்மீகத்தில் வளர்ந்து வருபவர்களுக்கு ஹேண்ட்ஷேக் என்பது ஒருபோதும் வேண்டாம். அப்போ ஆன்மீகத்தில் உச்ச நிலைக்கு வந்தவருக்கு ஹேண்ட்ஷேக் பண்ணலாமா என்றால் அதை அப்புறம் சொல்கிறேன்.